உண்மை என்னன்னா, உன்னை தேடி உலகம் வராது, உன்னாலதான் உலகம் உன்னை கவனிக்கணும். நீ ஏழையா இருந்தா பாவம்னு சொல்லுவாங்க. நீ வெற்றி அடைஞ்சா நாங்க அவனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சம் ஒரே ரூல் தான் ஃபாலோ பண்ணும். ரிசல்ட் காட்டினாதான் ரெஸ்பெக்ட். நல்ல மனசு இருந்தா போதாது, நல்லவனா இரு, அதுல தப்பே இல்ல. ஆனா முட்டாளா இராத. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணினா அவங்கள உன்னை யூஸ் பண்ணுவாங்க. எல்லாரையும் நம்பினா கடைசியில நீ தான் காயப்படுவ. பிரபஞ்சம் சொல்லும் உண்மை. பவுண்டரிஸ் இல்லாத நல்ல மனசு அடிமைத்தனம். வலிதான் உண்மையான ஆசான். ஸ்கூல் கத்துக் கொடுக்கும், காலேஜ் கத்துக் கொடுக்கும். ஆனா வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது வலி. பிட்ரேயல், ஃபெயிலியர், லோன்லினஸ், ரிஜெக்ஷன் இதெல்லாம் வந்தாதான் உன் கேரக்டர் பில்ட் ஆகும். பிரபஞ்சம் எப்பவும் சிரிச்சுக்கிட்டு கற்றுக் கொடுப்பதில்லை, அழவச்சு தான் லெசன் சொல்லும். தனிமை ஒரு சாபம் இல்லை. நீ தனியா இருந்தா அவனுக்கு யாரும் இல்லைன்னு உலகம் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? தனிமை தான் உன்னை நீயே சந்திக்கும் இடம். எல்லாரையும் இழந்த பிறகுதான் நீ உன்னை கண்டுபிடிப்ப. பிரபஞ்சம் சொல்லும் உண்மை. ஸ்ட்ராங்கான மனிதர்கள் ஒரு கட்டத்துல தனிமையில தான் உருவாகுறாங்க. நேரம் தான் கடவுள். இன்னைக்கு உன்னை இக்னோர் பண்றவன் நாளை உன்னை தேடி வருவான். இண்டி சிரிச்சவன் நாளை அமைதியா இருப்பான். பிரபஞ்சம் எவருக்கும் பார்ஷியாலிட்டி காட்டாது. டைமே எல்லாருக்கும் லெசன் கத்துக் கொடுக்கும். உன்னை நம்பினா போதும், உன்னை எல்லாரும் நம்பணும்னு எதிர்பார்க்காத. உன் குடும்பம் கூட சில நேரம் டவுட் பண்ணலாம், நண்பர்கள் கூட பின்வாங்கலாம். ஆனா நீ உன்னை நம்பினா பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பும். இந்த உலகம் கொடுமையானது இல்லை, உண்மையானது. நீ அழகான பொய்யை விரும்பினா உலகம் கஷ்டமா தெரியும். கடுமையான உண்மையை ஏத்துக்கிட்டா வாழ்க்கை எளிதாகும். பிரபஞ்சம் சொல்லும் இறுதி உண்மை. உன்னை மாற்றிக்கிட்டா உன் வாழ்க்கை தானாக மாறும்.